என்னல சதீஷ், உங்க அப்பா கூட எங்கேயோ போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு, எங்க போயிட்டு வந்த?
எங்க அப்பா கூட ஜாலியா பிக்னிக் போயிட்டு வரேன்.
பாத்தியால லீவ்ல உங்க அப்பா கூட நல்லா ராசி ஆயிட்ட போல இருக்கு. நல்லா பிக்னிக்லாம் போற உங்க அப்பா கூட. அப்படி எங்க சுத்தி பார்க்க போனீங்க?
ம் தர்மாஸ்பத்திரிக்கு.
என்னல சொல்ற சதீஷ்?
நீ வேற வயித்தெரிச்சல கலப்பாதல. எனக்கே லூஸ் மோஷன் நிக்காம போயிட்டு இருக்கு. அதுக்குதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். ஏன்டா ஆஸ்பத்திரிக்கு போனோன்னு ஆயிட்டு மெடிக்கல்ல ஒரு மாத்திரை வாங்கி போட்டிருந்திருக்கலாம். எங்க அம்மா சொல்ல சொல்ல கேட்காம ஆஸ்பத்திரிக்கு போய் ஒரு ஊசியை போட்டே அவனு கூட்டு போய் ஊசி போட வச்சு விட்டுச்சு எங்க அம்மா. இப்போ டிக்கிய பஞ்சர் பண்ணி அனுப்பிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜெகன் பையதாம்ல.
ஏல அவன் என்ன பண்ணுனா?
எல்லாம் அவனால வந்ததுதான். நான் வேட்டைக்கு வராண்டே வராண்டேன்னு சொன்னேன். சொல்ல சொல்ல கேட்காம என்னையே வேட்டைக்கு கூட்டிட்டு போயிட்டான். கடைசியில ஒரு முயல நாய் அடிச்சுட்டு வந்துச்சு. சரின்னு அதை சுட்டு திங்கலான்னு உப்பு மிளகா எல்லாம் வச்சு நல்லா தேய்ச்சி கிளீன் பண்ணி சுட்ட ஆரம்பிச்சோம். அதுக்குள்ள மழை வந்து வரவெல்லாம் நனைச்சு விட்டுருச்சு. அந்தால சரி வெந்தது வரைக்கும் சாப்பிடுவோம், வேற தூக்கி துறையா போட முடியும், வீட்டுக்கும் கொண்டு போக முடியாதுன்னு கொஞ்சம் வெந்த வரைக்கும் வெந்த பக்கத்தை தின்னோம். அதுக்கப்புறம் மீதியை நாய்க்கு தான் போட்டோம். அது கொஞ்சம் வெந்து வேகாம இருந்து பத்தியா, எனக்கு ஒரே லூஸ் மோஷனு. இந்த ஜெகனு பயலுக்கும் புடுங்கி தள்ளதான் செய்து போல இருக்கு. அவன் ஆஸ்பத்திரிக்கு போகாம வீட்டுல மாத்திரை வாங்கி தின்னுட்டு கிடக்கானா. எங்க அப்பா தான் அடிச்சு துவைச்சு எடுத்துட்டாரு. பாரு என் மண்டைய எவ்வளவு அழகா ஹேர் ஸ்டைல் லீவ்ல வளர்த்து வச்சிருந்தேன் தெரியுமா? அதெல்லாம் நைட்டோட நைட்டாவே வெட்டி எடுத்து விட்டாரு. காவாலி கணங்க முடிய வளர்த்து வச்சுக்கிட்டு திரியான்னு.
ஐயோ பாவம், இருந்தாலும் என்ன விட்டுட்டு சுட்டு தின்றுருக்கியல்ல, அதான் உங்க ரெண்டு பேருக்கும் வயித்தால புடுங்கிருச்சு.
மவனே, நீங்க எங்களை மாதிரி தின்னு இருந்தேன்னா அவ உனக்கும் நிக்காம புடுங்கி தள்ளி இருந்திருக்கும். நீ திங்காததுனாலதான் இப்ப உயிரோட இருக்க, பாத்துக்க.
சரி சரி, இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பக்கத்துல ஒரு கோழி இருக்கு, அடிச்சு தின்றுவோமா?
எப்பா வேண்டாம் சாமி, இனிமே வாழ்க்கையில இந்த மாதிரி நான் எதையும் சுட்டு திங்க மாட்டேன்ப்பா இனிமே.
சரி கோழி இல்லைன்னா விடு, எந்த அணில் இருக்கு பாரு, அணில சுட்டு திம்போமா?
ஒரு நாளைக்கு நூறு தடவை பாத்ரூம்ல போய் இருந்து வரல, அப்பதான் என்னோட நிலைமை உனக்கு புரியும். இப்பதான் ஹோட்டல்ல ரெண்டு இட்லியை தின்னுட்டு ஒரு மாத்திரையை போட்டுட்டு வந்திருக்கேன். அதனால நான் நின்னு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இவ்வளவு நேரத்துக்கு காட்டுக்குள்ளதான் கிடந்திருப்பேன். தெரியல கார்த்தி, நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு முடியல.
இல்ல இருல, இதுல நல்லா காத்து வருதுங்கன்னே படுக்கலாம்.
படுக்கலாம் தான். இருந்தாலும் எங்க அம்மா வேற திட்டிட்ட டப்பாவை. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு மாத்திரைலாம் வாங்கிட்டு வந்து அந்த பையன் மறுபடியும் ஊர் சுத்த போயிட்டானேன்னு. கொஞ்ச நேரம் நான் வீட்டுல தூங்கிட்டு சாயங்காலமா வாரேன். நீ சாயங்காலம் வா பாப்போம்.
உங்களெல்லாம் நான் லீவ்ல எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமால?
மினுக்காதல, நாங்க தான் ஸ்டேட்டஸ பார்த்தோமே. உங்க மாமா வீட்டுக்கு போறேன்னு ஊட்டில ரவுண்ட் அடிச்சிட்டு எல்லா இடமும் ஸ்டேட்டஸ் வச்சதெல்லாம் பார்க்க தான் செஞ்சோம். சும்மா மினுக்காத.
இல்ல போன இடத்துல எல்லாரும் போட்டோ எடுக்கும்போது நம்மளும் எடுக்காமலால இருக்க முடியும். அதை தான் எடுத்ததே ஸ்டேட்டஸ்ல வச்சேன்.
சரி போ போ, அந்த கதையெல்லாம் அப்புறம் பேசலாம். எனக்கு அதெல்லாம் பேச இப்ப தெம்பு இல்ல, அப்புறம் பாப்போம்.
என்ன ரிங் போகுது, எடுக்கவே மாட்டேங்க. எதுவும் பிஸியா இருப்பானோ?
சந்தோஷ் மச்சான், ஒரு ட்ரை எக் எடுத்திருக்கேன். ஆ சரி சரி. அவன் எங்க? அவன் தான் நல்லெண்ணெய் கேட்டாவே, அதான் நல்லெண்ணெய் எடுக்க போயிருக்கான். ஆ சரி. சடங்கு எங்க? எங்கேயா அங்க உங்க வீட்லயா? தெரியல மச்சான். மாப்பிள்ள இதை கொஞ்சம் பிடி, யாரோ போன் அடிச்சுட்டே அடக்காவே, யாருன்னு பாக்கேன். ஆ கொண்டா. யார் அது போன் அடிச்சுட்டே இருக்குது? அடா சந்தியா தான் ஃபோன் பண்ணியிருக்கா. சரி ஒரு வார்த்தை அட்டன் பண்ணி பேசிடலாம், இல்லைன்னா ஃபோன் அடிச்சுட்டே இருப்பா. சரி அவ்வளவுதானே, வேற எதுவும் வாங்கிட்டு வர சொன்னாங்களா? இப்போதைக்கு அவ்வளவுதான் மச்சான், வேற எதுவும் கேட்டாங்கன்னா அப்புறம் வாரம். ஆ சந்தியா, நான் கொஞ்சம் கடையில பிஸியா இருக்கேன் பத்துக்க, அப்புறமா நான் கால் பண்ணட்டுமா? ஏன்னா நான் இப்போ இங்க கொஞ்சம் வெளியே இருக்கேன் பத்துக்க.
சரண் சரண் ஒரு நிமிஷம் வச்சிடாதல.
என்னாச்சு சந்தியா, எதுவும் பிரச்சனையா?
இல்லை இல்லை பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை. சோனிக்கு காலேஜ் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கணும்ல, அது என்னைக்கோட லாஸ்ட்டு?
ஐயோ எனக்கு தெரியலையே. சரி நான் வேணா விசாரிச்சு சொல்றேன். நாங்களும் இன்னும் சந்தியாவுக்கும் கொடுக்கல ஃபார்ம்.
ம் சரி.
ஆ சரி வைக்கட்டுமா? அப்புறம் பேசுறேன், என்ன கொஞ்சம் வேலையா இருக்கேன். சரி சஞ்சய் போலாமா? ஆ கிளம்பலாம், தேட போறாங்க. ஆ சரி சந்தோஷனா, அப்ப நாங்க போயிட்டு வரோம். ஆ சரி தம்பி. இல்ல சஞ்சய், இதை உடையாம நீ தான் பின்னாடி வச்சுக்கணும், நான் வண்டி தான் ஓட்டுவேன் சொல்லிட்டேன். ஐயோ எனக்கு பயமா இருக்கு, நீ இதை பின்னாடி பத்திரமா வச்சுக்க, நான் வண்டி ஓட்டுறேன். சரி வா.
என்ன பொசுக்குன்னு வைக்கிறேன்னு சொல்லி வச்சுட்டான். நம்மளே வைக்கன்னு சொன்னாலும் பேசு பேசுன்னு தொல்லை பண்ணுவான். என்னாச்சு இவனுக்கு? எங்கேயோ வெளியே நிற்கேன்னு வேற சொல்கிறானே.
எப்ப பூமாரி இங்கே இருக்கா பேரு சந்தியா?
இங்கதான் இருக்காவளா?
எப்ப சந்தியா கூப்பிட கூப்பிட காதா கேட்கல உனக்கு?
ஆ வா பே சின்ன பொண்ணு. ஆ பூமாரி வா.
நாங்கள் வாரதெல்லாம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன காதா கேட்கல? எவ்வளோ நேரமாக கத்தி கத்தி கூப்பிட்டுட்டே கிடக்கேன்.
இப்போ நான் கவனிக்கல, ஃபோன் பேசிகிட்டு இருந்தேன். அங்கே உள்ள சோனி இருந்தாளே.
சோனியும் காணோம் கூனியும் காணோம், ஒருத்தரும் இல்லை. நாங்கள் நேரம் இருந்தாலும் வேற கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து யாரும் கேட்கலன்னா தான் நேரம் இங்கே வந்துட்டோம்.
சோனி உள்ளதான் போய் என்னமோ ரசனா கலக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். வெயில் அடிக்கி ரசனா குடிக்க போறேன்னு சொல்லிட்டு.
அங்கெல்லாம் ஒரு சத்தமும் இல்லை, எந்த அளவு போனாலும்.
அப்ப நீங்கள் வளம் பங்குக்கு வந்துட்டியேன்னு நினைச்சிட்டு சத்தம் தராம அமைதியா இருந்திருப்பாளா இருக்கும்.
இருக்கும் இருக்கும், சோனி செஞ்சாலும் செய்வா. அப்படி
எப்ப சந்தியா ரசனா ரெடி? எப்ப நீங்கள் எப்ப வந்தியே?
நாங்களும் இப்பதான் வந்தோம். நாங்க இவ்வளவு நேரம் கூப்பிட்டது உனக்கு கேட்கலையா? காதுல
கேக்கலையவே.
அவ்வளவு சின்சியரா ரசனா கலக்கிட்டு இருந்திருக்க.
நான் வெளியே தான் யாரோ என்னமோ கத்திக்கிட்டு போயிட்டு இருக்காவன்னு நினைச்சேன். நீங்க என் பேர் சொல்லியா கூப்பிட்டியா?
ஆமா, சோனியா சந்தியா சோனியா சந்தியான்னு ரெண்டு பேரும் கத்தி கத்தி கூப்பிட்டு கிடந்தோம்.
சரி விடு, ஒழுங்கா கவனிச்சிருக்க மாட்டேனா இருக்கும். வாங்க அப்ப ரசனா குடிக்கலாம். நான் எங்க அம்மா பெரியம்மா எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாவ, வெயிலுக்குள்ள வருவாவலன்னு நினைச்சிட்டு அவங்களுக்கு ரசனா கலக்கினேன். சரி நீங்கள் வேணும் குடிங்க வாங்க.
ஆமா, நேத்து மழை பெஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு அடிக்க வெயிலுக்கு அப்படியே பத்திக்கிட்டு எரிஞ்சிரும் போல இருக்கு. அவ்வளவும் அந்த மாதிரி இருக்கு, வெளியே போக முடியல.
இந்த நேரத்துல ஜில்லுன்னு ஜூஸ் குடிச்சா சூப்பரா தான் இருக்கும். நல்லா நிறைய ஐஸ் கட்டி போட்டியா?
ம் ம் எல்லாம் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். ம் குடிங்க குடிங்க. ரெண்டாவது வேணா அவங்களுக்கு மறுபடியும் கலக்கிக்கிடலாம். ரஸ்னா இன்னும் இருக்கு.
உங்க அம்மாவும் ஆஸ்பத்திரிக்கே போனவ? எங்க அம்மையும் ஆஸ்பத்திரிக்கு தான் போனாவ சதீஷ கூப்பிட்டுட்டு.
ஏன் சதீஷுக்கு என்னாச்சு?
அவன் நம்ம பார்த்தோம்ல, முயலை வேட்டையாடிட்டு வந்தானுல்ல, அதை சுட்டு திங்கேன்னு கடைசியில அதை பச்சையா தின்னு கடைசியில ஒரே வயித்தோட்டம், ஆளு வயித்தோலி வயித்தோலின்னு ஒரே அலறுவல. அந்த காலையில ஆஸ்பத்திரி கூட்டு போய் ஆளை ஊசி போட்டு ஆளை பஞ்சர் பண்ணி கொண்டு வீட்டுல கொண்டு போட்டிருக்கு. வீட்டுல தான் கிடக்கான். அவன் வீட்டுல கிடந்தா நம்மளும் இருக்க விட முடியா. ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருப்பான், ஏதாவது பெணாத்திக்கிட்டே இருப்பான், கடுப்பா இருக்கும். அந்தால நான் இங்க ஓடி வந்துட்டேன்.
சோ சேட், பாவம் சதீஷ்.
அவனுக்கு தேவைதான்.
எப்ப சோனி அம்மைக்கு ஃபோன் பண்ணு, இன்னும் காணோம். ஆஸ்பத்திரியில் இவ்வளோ நேரமா ஆகும். சோறு வேற இன்னும் வடிக்கல. சோறு ஏதோ அடுப்பில் போடட்டுமா என்னன்னு கேளு அம்மைக்கு. காலையில் உள்ள சாம்பார் தான் இருக்கும் இட்லிக்கு வச்சது. நம்ம அரிசி எவ்வளோ போடணும், ராத்திரிக்கும் சேர்த்து போடணுமா இல்லை மதியத்துக்கு மட்டும் செய்யணுமா என்ன ஏதுன்னு கேட்கணுமே. சரி இரு, ஃபோன் பண்ணி பார்க்கேன். ஆ சொல்லுங்களா. அம்மா இப்பதான் பஸ்ஸை விட்டு இறங்கி வந்துகிட்டு இருக்கேன். ஆ இறங்கிட்டியா? அதான் எங்க இருக்க என்னன்னு கேட்க தான் ஃபோன் பண்ணோம். மதியத்துக்கு சாப்பாடு அடுப்புல வைக்கணுமா இல்லை என்னம்மா? காலையில வச்ச இட்லிக்கு வச்ச சாம்பார் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் செய்யல நாங்க. ஆ நான் தான் வந்துட்டேன். வந்து நான் சோறு அடுப்புல போட்டுக்கிடியே. வயிறு பசிச்சிருச்சா உங்களுக்கு? இல்லம்மா, நீ வர காணுமேனு தான் ஃபோன் பண்ணேன். அரிசி கிரிசி போடணுமா என்ன ஏதுன்னு கேட்போன்னு. இல்ல இல்ல வேண்டாம், நான் தான் வாரேன். நான் வந்து அடுப்புல போட்டுக்கிறேன் அரிசி. ஆ சரிம்மா. லட்சுமி, நீ தான் பிள்ளைகள கழுதையா ஆக்குற பத்துக்க. யாராணி அப்படி சொல்றா? அதுவே தான் சோத்த அடுப்புல போடுறேன்னு சொல்லுதுவல்ல. சரி போடுறேன்னு சொல்ல வேண்டியது தானே நீ. இப்பதானே ஒவ்வொரு வேலையா பிள்ளைகளுக்கு செய்யும். நீ வேண்டாம் எல்லாம் நான் பார்த்துக்கிட்டியே நான் பார்த்துக்கிட்டியேன்னு அதுவெல்லாம் இப்படியே சொல்லி சொல்லி கழுதையாக்கிக்கிட்டே இரு. வேற ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்குன்னு வேற அதுவள போட்டு திட்டு. இல்லடா, அதான் நம்ம வந்துட்டோமேனு பார்த்தேன். இனிமே நம்ம போட்டுக்கிடலாம் அரிசி அடுப்புல எவ்வளோ நேரம் ஆக போகுது, ஆறு அஞ்சு நிமிஷத்துல வெந்து கிடக்கும். சரி பார்த்துக்கிடலாமேன்னு பார்த்தேன். நீ இப்படியே சொல்லி சொல்லி அதுவள கழுதையாக்கு. வேற நாளை பின்ன போற வீட்லயும் இப்படி செய்யாம கொள்ளாம இருந்தேன்னா வேற மாமியாக்காரி துரத்தி விடுவா பாரு. ஐயே அப்படி சொல்லாத ராணி. வேற என்ன செய்ய எங்க பிள்ளைகள சரி செய்ய போடு, ஒரு அரை அளவுக்கு அப்படி அரிசியை போட்டு வை, பத்துதோ பத்தலையோ பார்த்துக்கிடலான்னு நீ அப்படியே பழக்க வேண்டியதானே பிள்ளைகள. அதெல்லாம் அவங்களே செய்வாளுவக்கோ, சொன்னா செய்வாளுவ அதெல்லாம். ஆமா நான் நீ சொன்ன மாதிரி நான் தான் கழுதையாக்குறேன் பத்தியா. சரி வா வா பார்த்துக்கிடலாம். நான் இவ பிள்ளைக்கு வேற கொஞ்சோட கஞ்சி தனியாக போடணும்னு தான் பார்த்தேன். அதெல்லாம் அவ சோற கொஞ்சோட வெண்ணிக்குள்ள போட்டு கொடுத்தனா அவ பாட்டுக்கு குடிச்சிட்டு கிடப்பா. மாத்திரை போட்டுக்கிடுவா. இப்ப ரெண்டு இட்லி அங்கே வாங்கி கொடுத்துருக்கல, அதை போட்டு மாத்திரை போட்டிருக்கால. இனிமே கொஞ்சம் கழிச்சு சோறு லேட்டாக கொடுத்தாலும் போதும். ம் சரிக்கா. அத்தானுக்கு என்ன நான் ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை பேசிடட்டுமா? இல்லை வேண்டாம், நானே அவியகிட்ட பேசுகிறேன். வேற ஒன்னைய விட்டு பேச சொல்லியிருக்கேன்னு நினச்சிட்டு வேற அதுக்கும் கோவப்படுவாரு. நானே சொல்கிறேன். ஆ சரி, அதுவும் சரிதான்.
உங்க அம்மா வந்துட்டாவளா? அப்ப அவியலுக்கு கொஞ்சம் ரசனா வை.
எப்ப சோனி அம்மா வந்துட்டாளா? ஆமா, பஸ்ஸை விட்டு இப்பதான் இறங்கியிருக்காளாம். அவ வந்து சேர இன்னும் ஒரு மணி நேரம் ஆகும் பாரு. வர எல்லாருக்கிட்டையும் நின்று நின்று பேசி பேசி வந்து சேரதுக்குள்ள விடிஞ்சிரும். நான் கொஞ்சம் எதுக்கும் சாப்பாடு அடுப்புல போட்டுடுறேன், கொஞ்சம் ரசனாவும் கலக்கி வச்சிடுறேன் அவியலுக்கு. ஆ சரி பே. சரி நீங்க குடிங்க. யாருக்கும் வேணுமா இன்னும்?
இல்ல வேண்டாம், போதும்.
ஆ சரி, அப்ப நான் மீதி அவியலுக்கு கலக்கி வைக்கேன்.
சே, சோனி எவ்வளவு பொறுப்பா வேலை செய்யறா.
இந்த மாதிரி சுங்கு விஷயம்லாம் செய்ய சொன்னா நல்லா செய்வா. எங்க சடங்கு அங்க கொண்டு போய் தான் கழிக்கவலாம். இப்ப சின்ன சடங்கு தானே கழிப்பாவே. பெரிய சடங்கு கழிக்கும் போது நம்ம நகை செஞ்சா போதும்ல. இப்ப நம்ம தட்டு வருஷம் மட்டும் செஞ்சா போதும்லங்க.
பிள்ளை இப்பயே காலேஜ் படிக்கி வேற இப்ப சின்ன சடங்கு பரவூர்த்தா பெரிய சடங்குலாம் வைக்க மாட்டாவ. இனிமே வேற பெரிய சடங்குலாம் கல்யாணத்தப்பதான் வைப்பா. அதனால நம்ம இப்பயே நகை போட்டுருவோம். அதுக்கப்புறம் அவ எப்ப சடங்கு வச்சாலும் சரிதான். வேற நகை போடலன்னா நல்லா இருக்காது மாமே முறைக்கு.
எங்க நம்ம இப்பதான் தோட்டம் வாங்கியிருக்கோம், நம்மளே கடனை உடனே வாங்கி லோனை போட்டு இனிமே இப்போ உடனே நகைக்கு நான் எங்க போறது நம்ம?
அதான் உன்ட்ட நகை இருக்கும்ல, அதுல ஒன்ன ஈடு வைப்போம். ஈடு வச்சு அதுக்கு ஒரு நகையை எடுத்துருவோம் புதுசா. எடுத்து கொண்டு வச்சு நம்ம சடங்கு சிறப்பா முடிச்சு விடுவோம். அதுக்கப்புறமா நகையை மீட்டுக்கிடலாம்.
என்னங்க சொல்றிய? நகையெல்லாம் ஈடு வைக்க சொல்றிய? ஒரு நாள் இப்படி சொல்ல முடியல.
உனக்கு ஒரு மாசத்துல மீட்டு தந்துருவேன், பயப்படாத.
சரி, எத்தனை பவுனுக்கு எடுக்க போறீங்க நகை?
அஞ்சு பவுனுக்கு ஒரு ஆறு எடுக்கலான்னு இருக்கேன்.
என்னது அஞ்சு பவுனுக்கு ஆரமா?
ஆமா, வேற மாமன் முறைக்கு நான் நல்லா சிறப்பா செய்யாண்டாமா? தாய் மாமன் வேற. ஒத்தைக்கு ஒரு பிள்ளை, என் தங்கச்சி பிள்ளை, அந்த பிள்ளைக்கு நான் சிறப்பா செய்யாம வேற யாருக்கு செய்ய போறேன்னு சொல்லு.
எங்க ஒரு ரெண்டு பவுனு போட்டா போதாதா?
இல்ல இல்ல, அஞ்சு பவுனு போட்டே ஆகணும். நீ சும்மா எதையாவது ஃபர்ஸ்டே செய்யக்கூடாது வாங்கக்கூடாதுன்னு எதுவும் சொல்லிட்டு இருக்காத, அப்புறம் நான் டென்ஷன் ஆயிருவேன். நீ நகையெல்லாம் எடுத்து வைக்கி, எந்த நகையை ஈடு வைக்கலான்னு அப்புறம் போய் நம்ம வைப்போம் நாளைக்கு. எனக்கு ஒருத்தன் காசு தரணும், அவனுக்கு வேற போன் அடிக்க வேண்டியிருக்கு. சரி போய் வேலையை பாரு. மா மா இந்தாங்கம்மா, நீங்க கேட்ட முட்டையும் நல்லெண்ணையும். நம்ம கடைக்கு தானே போயிட்டு வந்த? ஆமாப்பா. அங்க சந்தோஷம் இருக்கான்ல? ஆ அங்கதான் இருக்காவ. ஆ சரி சரி. இந்தாம்மா நீ கேட்ட முட்டையும் நல்லெண்ணையும்.
ஆ கொண்டாயா.
அம்மா இது எதுக்குமா? நல்லெண்ணெயை ஊத்தி ஆம்லேட் போட்டு கொடுப்பீங்களோ?
இல்லல, பச்சை முட்டைக்குள்ள அந்த நல்லெண்ணெயை ஊற்றி அப்படியே பச்சையா குடிக்கணும்.
ஏ அப்பா கஷ்டம்தான். போ போ, கொண்டு போ, கொண்டு போய் குடு குடு. கேட்க எனக்கே வாந்தி வர்றாப்புல இருக்கு. என்ன நீதான் சரண்யா இதை குடிக்க போறாளோ? குடிக்கட்டும், கொண்டு போய் குடு.
இல்ல இதுல சத்துல நீங்களும் கூட குடிக்கலாம். என்ன எடுத்து குடிங்களே.
எம்மா வேண்டாம் தாயே, கொண்டு போ கொண்டு போ, வாந்தி எடுக்க வைக்காத எங்களை. என்னது இந்த முட்டையை பச்சையா குடிக்கணுமாமா? சரண்யாக்கு ஆஃப் ஆயில் கூட பிடிக்காது, நல்லா வியாபனம்பா. அவ ஆஃப் ஆயிலே திங்க மாட்டா, இதை எப்படி குடிக்க போறா? இன்னைக்கு செத்தாப்போம். ஐயோ அப்ப பாவம் தான். எங்க ருக்காச்சி ஒரு வழி பண்ண போறா இன்னைக்கு அவளப்போம்.
சரண்யா, நான் எங்க அப்பாட்ட சொல்லிட்டேன். எங்க அப்பா திங்கக்கிழமை போய் டிசி வாங்கி உன்னைய மாத்தி சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டாவ. அப்படியா? ஏலா வாண்டு, அப்பன்னா நீ அங்க இருக்க முடியணுமே. இல்ல ருக்காச்சே, சரண்யா தான் இங்க வந்து காலேஜ் படிக்கணும்னு சொல்லியிருக்கால, அதனால நானும் இங்க வந்துருவேன். அப்படியா? என் பேத்தி இங்க இருந்தா காலேஜுக்கு போறாளாம்? ஆமாச்சி, அங்க இருந்து வரணும்ல, அதான் நான் இங்க இருந்தா பக்கமா இருக்கும். சரணத்தான் காலேஜ் போகும்போது என்னையும் பைக்ல கூட்டு போயிருவாங்களா, அதனால இங்க இருந்து போறேன்னு சொன்னேன். அம்மாவும் அப்பாவும் சரின்னு சொன்னாவ. நானும் உன்னைய பார்த்து சொல்லணும்னு பார்த்தேன், அங்க வரையில்ல அதுக்கப்புறம், அதனால தான் உங்ககிட்ட சொல்ல முடியல. சரி சரி, லீவுக்கெல்லாம் பங்க நம்ம வீட்டுக்கு வந்துருஎன்ன. ஆ சரியாச்சி. ஏம்மா இந்தா இந்த முட்டையை அப்படியே கப்புன்னு வாயில ஊத்திரு. ஊத்தி அப்படியே முழுங்கிரு என்ன. முட்டையில நல்லெண்ணெய் ஊத்துனியா? ஆ ஊத்திருக்கேன் தே. அப்படியே அவளை பிடிச்சி வாயில ஊத்தி விடு.
ஐயா பச்சை முட்டையா? எம்மா எம்மா எனக்கு வேண்டாமோ, எனக்கு பச்சை முட்டை பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்தா குடி. எம்மா எம்மா வேண்டாமோ ப்ளீஸ்மோ, இதை பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது ஓட்டிக்கிட்டு, ப்ளீஸ்மோ வேண்டாம். அப்படியெல்லாம் சொல்லப்படாதெல்லாம் குடிக்கணும். எம்மா பியாத்தி கொஞ்சோல குடிமா, நல்லது இது. அப்படியே கப்புன்னு வாயில ஊத்திட்டு முழுங்கிரு. பாட்டி எனக்கு இந்த வாடையே பிடிக்காது பாட்டி, அதுவும் நாட்டுக்கோழி முட்டை வாடை ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், எனக்கு பிடிக்க பிடிக்காது, வேண்டாம். சொன்ன கேளு ருக்காச்சி. அங்க பாரு, உங்க அத்தை அழகா முட்டையில உடச்சி அழகா நல்லெண்ணெய் ஊத்தி தந்திருக்கா, குடி. அவ்வளோ வாயில பழந்து ஊத்து. நீ என்ன அவட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கா? எம்மா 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 வேண்டாமோ ப்ளீஸ்மா, எனக்கு வாந்தி வரும்ப. அப்படிதான் இருக்கும், அப்புறம் சரியாயிரும். நீ குடிச்சிட்டு கொஞ்சம் வேணா தண்ணி குடிச்சிரு. ஐயோ பார்த்தாலே கொமட்டிட்டு வந்து கொஞ்சம் தள்ளி கொண்டு போவாத. என்னாச்சு என் மருமவ என்ன சொல்லியா? உங்க மருமவ குடிக்காண்டேங்க, அவ வாயில பிடிச்சி ஊத்துங்க அப்ப நீங்களாவது. ஐயய்யே இது நமக்கே ஒரு மாதிரி தான் இருக்கும், இந்த பிள்ளை என்ன நீ குடிக்கும்? நானே அதுக்காண்டி கொஞ்சோட நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். நீ அப்படியே அந்த பச்சை முட்டையை அப்படியே குடிச்சிருமா கப்புன்னு. சரி நீ வாயை தர அம்மா ஊற்றிடுறேன், நீ அப்படியே உளிஞ்சிரு. நாக்கில் படாமல் உளிஞ்சிரு, டபக்குன்னு நான் தொண்டை குழியில ஊத்துறேன், அப்படியே முழுங்கிரு, ஒன்றும் தெரியாது. ஏலா நீங்களும் இப்படியே பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே நடத்திட்டு இருக்க வேண்டியதுதான். கொண்டாத என்கிட்ட, நான் கொடுக்கேன். என் பேத்தி நான் சொன்னா குடிப்பா. தாங்கத்தே அப்போ நீங்களே கொடுங்க. ருக்காச்சி ப்ளீஸ் ஆச்சி வேண்டாம். ஒன்றும் இல்லடா, நீ வாயப்பட ஆச்சி அழகா ஊத்திடுறேன், அது பாட்டுக்கு தொண்டை குழிக்கல இறங்கிரும். ஆச்சி ஆச்சி வேண்டாம் ஆச்சி, சொன்னா கேளுங்க, எனக்கு வாந்தி வரும். சொன்னா கேளு, முத வாயை தோற கையெடு, வாயில இருந்து முத கையெடு. இல்லைன்னா ரெண்டு மூணு முட்டையை அடிச்சு ஊத்த சொல்லிடுவேன் வாயில. இந்த ஒரு முட்டையை நீ இப்போதைக்கு குடி. ஐயோ இதை பார்த்தாலே வாந்தியா வருது. அதெல்லாம் வராது வராது, வாயப்பல. ம் அப்படிதான் குடி குடி குடி. ஐயோ பாவம் சரண்யா.